திருச்சிற்றம்பலம். உன்னை உகப்பன் குயிலே உன் துணைத் தோழியும் ஆவன் பொன்னை அழித்த நன்மேனி புகழில் திகழும் அழகன். மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வரக்கூவாய். குயிலே, நான் உன்னை விரும்புவேன், உனது இணைப்பிரியா தோழியும் ஆவேன். என்னை விட்டு பிரிந்தவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பொன்னையும் வெற்றி கொண்ட திருமேனியினை உடையவன், புகழ்பெற்று விளங்கும் அழகன், அனைவருக்கும் அரசன், எனக்காக குதிரையின் மீதேறி வந்த அருள்வள்ளல், திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருப்பவன், பாண்டியன் சேரன் சோழன் ஆகிய மூவரும் போற்றும் வண்ணம் சிறப்பான புயங்க கூத்தை ஆடி வருபவன். அத்தகையவனை என்னிடம் வருமாறு கூவுக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.